இந்தியாவின் அடுத்த சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் 1989ஆம் ஆண்டு நவம்பரில் தனது 16வது வயதில் கராச்சியில் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். அதே போன்று 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இடம்பெற்ற வைபவ் சூரியவன்சி 14 வயதிலேயே ஐபிஎல் தொடரில் அறிமுகமாகி ஐபிஎல் வரலாற்றின் இளம் வீரர் என்ற சாதனையை படைத்தார். இதன் மூலம் ஐபிஎல் தொடரில் குறைந்த இன்னிங்ஸுகளில் முதல் சதம் அடித்த இந்திய வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன் மணிஷ் பாண்டே, பால் வல்தாட்டி, பிரியன்ஸ் ஆர்யா ஆகியோர் தங்களின் நான்காவது இன்னிங்ஸிலேயே முதல் ஐபிஎல் சதத்தை அடித்திருந்தனர். ஆனால் வைபவ் சூரியவன்சி 3 இன்னிங்ஸ்களிலேயே முதல் சதம் அடித்து அவர்களின் சாதனையை முறியடித்துள்ளார். இந்த போட்டியில் வைபவ் சூரியவன்சி 11 சிக்சர்களை விளாசினார். இது ஒரு ஐபிஎல் இன்னிங்ஸில் அடிக்கப்பட்ட நான்காவது அதிகபட்ச சிக்சர்களின் எண்ணிக்கையாகும். வைபவ் சூரியவன்சி இதே ஃபார்மை நீண்ட காலம் தொடர வேண்டும். தோல்விகளை எதிர்கொள்ள பழக வேண்டும். இந்திய அணி வாய்ப்பை இப்போதே பெறுவதை விட சர்வதேச போட்டிகளில் ஆடினால்தான் தன் மீது ஏற்படும் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப ஆட கற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சனங்களை எதிர்கொள்ள பழக வேண்டும். அவருக்கு இந்திய அணி வாய்ப்பு விரைவில் கிடைக்கும். அதை தக்க வைப்பதுதான் அவர் முன் இருக்கும் சவால். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.